He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
லாஸ்ட்டாக நடந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் கமாண்டேட்டரியாக இருந்த சுனில் கவாஸ்கர் ரிஷப் பந்தை வச்சு செஞ்சிருப்பான் மனுஷன், ரொம்ப சீரியஸாகவே வச்சு செஞ்சிருப்பான். அதுக்கு பதிலடியாக ரிஷப் பந்த் இப்போ இன்ஸ்டாகிராமில் செம்ம நக்கலா நையாண்டியா ஒரு வீடியோவை பதிவிட்டுருக்காப்புலங்க. இப்போ அந்த வீடியோ தான் பயங்கர ட்ரெண்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ரிஷப் பந்தை பற்றி சில விஷயங்கள் பேசிடுவோம். பொதுவாகவே ரிஷப் பந்த் வந்து ரொம்ப ஜாலியான ஆளுங்க. சுற்றி இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கிற ஆள், ஏதாவது ஒரு ஊம குசும்பு பண்ணி விட்டு வர்ற ஆள். இதுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இந்திய அளவில் துலீப் டிராஃபி வந்து ஏற்கனவே நடந்துச்சு. இதில் இந்தியா ஏ, இந்தியா பின்னு ரெண்டு டீம் மோதினாங்க. இதில் இந்தியா ஏ டீமுக்கு கேப்டன் வந்து சுப்மான் கில், ரிஷப் பந்த் வந்து இந்தியன் பி டீமில் ஆடினாப்புல. இதில் சுப்மான் கில் ஃபீல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னுடைய டீம் பிளேயர்கள் எல்லாம் வர வச்சு ரவுண்டாக நின்று டிஸ்கஸ் பண்ணுறாப்புல, எப்படி ஆடணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த டீம் கேப்டன் பண்ணுவாங்க. இப்போ இதில் எல்லாரும் வெள்ளை ஜெர்சியில் நின்று அந்த ரவுண்டாக நின்று அந்த ஆலோசனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கூட்டத்தில் புதுசாக ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு ஒரு ஆள் நின்றுருக்காப்புல. யாராதுன்னு பார்த்தா ரிஷப் பந்த். ஆப்போனன்ட் டீமு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல உள்ள பூந்து அவரும் போய் அந்த டிஸ்கஷனோட நின்றது வந்து பயங்கர ஹியூமராக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ வந்து அந்த நேரத்தில் பயங்கர வைரல் ஆச்சு. ஆப்போனன்ட் டீமு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உள்ள போய் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு அவங்களுடைய ஃபன் பண்ணி கலாய்ச்சிட்டு வந்தது பயங்கர வைரல் ஆச்சு அந்த நேரம். இது ஒரு சம்பவம். ரெண்டாவது, சமீபத்தில் பங்களாதேஷ்க்கு எதிர டெஸ்ட் போட்டி ஆடுவாங்க. அதில் வந்து இந்தியா வந்து அடி பிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரிஷப் பந்த் பேட்டிங்கில் நிற்பாப்புல. ஒரு கட்டத்தில் வந்து பங்களாதேஷோட கேப்டன் எப்படி ஃபீல்டிங் நிப்பாட்டுறதுன்னே தெரியாமல் குழம்பி போய் அங்கே எங்கேயும் மாற்றிக்கிட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருப்பாப்புல. நிப்பாட்ட வச்சுட்டு ஒரு வழியாக பவுலிங் போட போவாங்க. அப்போ ரிஷப் பந்த் என்ன பண்ணுவாப்புல, மேட்சை நிப்பாட்டிட்டு பையான்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் கேப்டனை கூப்பிட்டு, இங்கே பாரு, மிட் ஆஃப்ல வந்து ஒரு ஃபீல்டரை நீ போடாமல் இருக்க பாரு, எம்டியாக இருக்கு பாரு, அங்கே ஒரு ஃபீல்டரை போடு, என்னத்தை நீ ஃபீல்டிங் நிப்பாட்டுற அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் கேப்டனை கூப்பிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணி ஒரு இடத்துல ஃபீல்டிங் நிற்க வைப்பான் மனுஷன். அது செம்ம ஹியூமராக இருந்துச்சு. யாரா இவன் பேட்டிங் பண்ண போன இடத்துல இவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பயங்கர அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமையெல்லாம் அப்போ காப்பாங்க, எல்லா பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அது ஒரு சரியான ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்டாக இருந்துச்சு. இது ரெண்டாவது சம்பவம். சரி, இப்போ நம்ம கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வர்றேன். இப்போ அந்த நேரத்தில் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ரிஷப் பந்த் ஆடிக்கிட்டு இருக்காப்புல. நாலாவது டெஸ்ட், பாக்ஸிங் டே நாலாவது டெஸ்ட்டு. ஆஸ்திரேலியாட்ட ஏற்கனவே 2 டெஸ்ட் தோத்துட்டாங்க. அது முக்கியமான கட்டத்தில் இருக்குது. அப்போ ரிஷப் பந்த் வந்து ஸ்கூப் ஷாட் ஆடுறாப்புல. எப்பயுமே ஸ்கூப் ஷாட் அதிகமாக ஆடுவான், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆடுவாப்புல, ரொம்ப பெர்ஃபெக்டாக ஆடுவான். அப்போ 2 டைம் ஸ்கூப் ஷாட் ஆடியும் பால் வந்து பேட்டில் கிளிக் ஆகலை. மூணாவது முறையும் ஸ்கூப் ஷாட் ஆடி கேட்சை கொடுத்துட்டு மனுஷன் போவான். அப்போ தான் கமாண்டேட்டரியாக இருந்த நம்ம வந்து சுனில் கவாஸ்கர் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுவான் மனுஷன். அப்போ சொல்லுவான், முட்டாள் முட்டாள் முட்டாள்னு சொல்லிட்டு 3 தடவை திட்டுவான். அதாவது ஸ்டூபிட் ஸ்டூபிட் ஸ்டூபிட்னு இங்கிலீஷில். அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவ்வளவு கோவமாகி எமோஷனல் ஆகி திட்டுவான். என்ன சூழ்நிலையில் வந்து இந்திய அணி இருக்குது, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே 2 தடவை நீ ஸ்கூப் ஷாட்டை அடிச்ச, அது உனக்கு செட் ஆகலையில, மறுபடியும் நீ அதையே ட்ரை பண்ணுற. அதுவும் இல்லாமல் நீ ஸ்கூப் ஷாட் ட்ரை பண்ணுற அப்படின்ட்டு அந்த இடத்துல ஆஸ்திரேலியா கேப்டன் 2 பிளேயர் 2 ஃபீல்டரை கொண்டு போய் அங்கே போடுறான். அதையும் கவனிக்காமல் நீ ஸ்கூப் ஷாட் ஆடி அவுட் ஆகி போகிற. அப்போ நீ வந்து எந்த அளவுக்கு நீ மேட்ச்சில் வந்து ஒரு கவனக்குறைவாக இருக்க, நீனு உன்னுடைய விக்கெட்டை போய் நீ தாரை வார்க்கிற கிஃப்டாக அவங்களுக்கு கொடுக்குற. இதெல்லாம் என்ன மாதிரியான ஆட்டம்? நீலாம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போகாத, அப்படியே நீ என்கிட்ட ஓடி போயிரு அப்படியே அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து கமாண்டேட்டரியில் வந்து பண்ணுவாப்புல வந்து கவாஸ்கர். இது வந்து நம்ம ரிஷப் வந்து அவுட் ஆகி போயிடுறாப்புல. அதுக்கு பிறகு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் லேட்டாக இப்போத்தே சொல்லியிருக்காங்க போல. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரிஷப் வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கான். எப்படி அப்படின்னா, அதாவது கவாஸ்கர் அந்த நேரத்தில் கமாண்டேட்டரியாக இருக்கும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாப்புலையோ அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கமாண்டேட்டரியில் உட்கார்ந்து அவன் பண்ணது மாதிரியே, கவாஸ்கர் பண்ணது மாதிரியே கரெக்டாக இமிட்டேட் பண்ணி ஸ்டூபிட் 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 அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தா நமக்குலாம் சிரிப்பு தாங்க முடியல. அதே மாதிரியே கவாஸ்கர் மாதிரியே இமிட்டேட் பண்ணி அந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணியிருக்காங்க மனுஷன். கவாஸ்கர் மாதிரியான ஒரு பெரிய லெஜண்டை நேரடியாக திட்ட முடியாது. ஆனால் கமெண்டேட்டரியில் அன்னைக்கு ஓவராக வரம்பு மீறி நடந்திருக்கான் அப்படிங்கிறது ரிஷப் பண்ட்டுக்கு தெரியுது. அப்போ இவனை எப்படி வச்சு செய்யலாம், அப்போ இவனுக்கு இதுதான் சரியான ரூட், அவன் ரூட்லேயே போய் அவனை அடிப்போம்னு சொல்லி செம்ம நக்கலா கிண்டலா பதிவு பண்ணி போட்டது அதே மாதிரியான ட்ரெஸ்ஸை கவாஸ்கர் அப்போ என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாப்புல அதே ட்ரெஸ்ஸை போட்டு கவாஸ்கரை கலாய்ச்சி விட்டது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகி நம்பர் 1 வைரலாக போய்கிட்டு இருக்குது. எனக்கெல்லாம் வீடியோ பார்த்துட்டு அந்த கவாஸ்கர் பேசுனதையும் இந்த ரிஷப் பந்த் பேசுனது 2 வீடியோ ஒன்றா போட்டு காமிக்கிறாங்க. சிரிப்பு தாங்க முடியல, அப்படி செம்மையாக இமிட்டேட் பண்ணி வச்சிருக்கான் மனுஷன். செம்ம நக்கல் பிடிச்ச ஆளு அந்த ரிஷப் பந்த் வந்து செம்ம நக்கலான ஆள், நமக்கு பார்க்கும் போதே தெரியுது. ஆனாலும் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான மனுஷன். ரொம்ப அந்த cricket டை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியஸாக மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு என்னத்தை கொண்டு போய் சாதிக்க போகிறான்னு தெரியல. ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவனுடைய கேரக்டர் என்னென்னா ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது. இது நல்ல விஷயம்தான். கவாஸ்கருக்கு வந்து செம ரிவிட் அடிச்சு விட்ருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.